Cooperative ரெக்ரூட்மெண்ட்டுக்கு தொடர்ச்சியாக நம்ம ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு வராங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியில் வந்து முக்கியமான 300 ஒரு வரி வினா விடைகள் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ சில பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்காதவங்க, ஸோ என்ன படிக்குன்னு தெரியாதவங்க, ஸோ உங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப ஒரு 10 நிமிஷத்துலேயே ஒரு 40-50 கொஸ்டின் படிக்கிற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்கள் டைம் கன்சூம் ஆகும். இந்த இதுவுமே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் தான் பார்த்துட்டு வரோம். ஸோ அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இது வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுபோல் வந்து உங்களுக்கு யாருக்கும் ஸ்டடி மெட்டீரியல் எதுவும் தேவைப்படுதுன்னா மறக்காமல் அந்த டிஸ்பிளே வாட்ஸ்அப் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கெட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம்.
81. உலகில் மைய வங்கி தோன்றிய முதல் நாடு? ஆன்சர் இங்கிலாந்து. 81. உலகில் மைய வங்கி தோன்றிய முதல் நாடு? ஆன்சர் இங்கிலாந்து. 82. வங்கி வீதத்தில் குறுகிய கால கடன்கள் உள்நாட்டு பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என கூறியவர்? Answer Sir Ralph Hartley. 82. வங்கி வீதத்தில் குறுகிய கால கடன்கள் உள்நாட்டு பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என கூறியவர் சர் ரால்ஃப் ஹார்ட்ரி. 83. வங்கி வீதத்தில் நீண்ட கால கடன்கள் உள்நாட்டு பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என கூறியவர்? ஆன்சர் ஹீயன்ஸ். வங்கி வீதத்தில் நீண்ட கால கடன்கள் உள்நாட்டு பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என கூறியவர் ஹீயன்ஸ். 84. இங்கிலாந்து வங்கி சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1986. இங்கிலாந்து வங்கி சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1946. 85. எதன் அடிப்படையில் கரன்சி நோட்டுகளை மைய வங்கிகள் வெளியிடுகின்றன? ஆன்சர் தங்கம் மற்றும் அந்நிய செலவாணி இருப்பு. 85. எதன் அடிப்படையில் கரன்சி நோட்டுகளை மைய வங்கிகள் வெளியிடுகின்றன? ஆன்சர் தங்கம் மற்றும் அந்நிய செலவாணி இருப்பு. 86. வணிக வங்கிகள் நிதி பற்றாக்குறை காரணமாக மைய வங்கியிடம் கடன் பெறும் முறை? ஆன்சர் உண்டியல் மறுகழிவு. வணிக வங்கிகள் நிதி பற்றாக்குறை காரணமாக மைய வங்கியிடம் கடன் பெறும் முறை உண்டியல் மறுகழிவு. 87. கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு மூலதனம் வழங்க மாநில அரசுகளுக்கு இந்த திட்டத்தின் மூலம் கடன் வழங்கப்படுகிறது. ஆன்சர் நீண்டகால கடன்கள். 87. கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு மூலதனம் வழங்க மாநில அரசுகளுக்கு இந்த திட்டத்தின் மூலம் கடன் வழங்கப்படுகிறது. ஆன்சர் நீண்டகால கடன்கள்.
88. கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு இந்த அடிப்படையில் கடன்கள் வழங்கப்படுகின்றன. ஆன்சர் குறுகிய கால கடன்கள். 88. கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு இந்த அடிப்படையில் கடன்கள் வழங்கப்படுகின்றன. ஆன்சர் குறுகிய கால கடன்கள். 89. கடன் கட்டுப்பாட்டு கருவி என அழைக்கப்படுவது? ஆன்சர் வங்கி வீதம். 89. கடன் கட்டுப்பாட்டு கருவி என அழைக்கப்படுவது வங்கி வீதம். 90. 1969இல் கூட்டுறவு வங்கியாளர்கள் பயிற்சி கல்லூரி துவக்கப்பட்ட இடம்? ஆன்சர் பூனா. 90. 1969இல் கூட்டுறவு வங்கியாளர்கள் பயிற்சி கல்லூரி துவக்கப்பட்ட இடம்? ஆன்சர் பூனா. 91. 1954இல் வங்கியர் பயிற்சி கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட நகரம்? ஆன்சர் மும்பை. 1954இல் வங்கியர் பயிற்சி கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட நகரம்? ஆன்சர் மும்பை. 92. ரிசர்வ் வங்கியின் நிர்வாக குழு தலைவர்? ஆன்சர் ஆளுநர். 92. ரிசர்வ் வங்கியின் நிர்வாக குழு தலைவர்? ஆன்சர் ஆளுநர். 93. தங்க மாற்று நிர்ணய திட்டம் புகுத்தப்பட்ட ஆண்டு ஏற்படும் மாறுதல் பலன் தராத இடம்? ஆன்சர் 1870. 93. தங்க மாற்று நிர்ணய திட்டம் புகுத்தப்பட்ட ஆண்டு ஏற்படும் மாறுதல் பலன் தராத இடம்? ஆன்சர் 1870. 94. 3 முதல் 5 ஆண்டுகளுக்குள் செலுத்தப்பட வேண்டிய கடன்கள்? ஆன்சர் நடுத்தர கடன்கள். 3 முதல் 5 ஆண்டுகளுக்குள் செலுத்தப்பட வேண்டிய கடன்கள் நடுத்தர கடன்கள். 95. வாக்குறுதி பத்திரங்கள் மீது குறைந்த கால கடன் வசதி வழங்கும் திட்டம் மறுகழிவு வசதி. வாக்குறுதி பத்திரங்கள் மீது குறைந்த கால கடன் வசதி வழங்கும் திட்டம்? ஆன்சர் மறுகழிவு வசதி. 96. 1969இல் மும்பையில் ஆரம்பிக்கப்பட்ட வங்கி கழகம்? ஆன்சர் தேசிய வங்கி நிர்வாக கல்விக் கழகம். 1969இல் மும்பையில் ஆரம்பிக்கப்பட்ட வங்கி கழகம்? ஆன்சர் தேசிய வங்கி நிர்வாக கல்விக் கழகம். 97. ரிசர்வ் வங்கியின் நிர்வாகத்தை மேற்பார்வை செய்யும் இயக்குனர் குழுவில் உள்ள உறுப்பினர்கள்? ஆன்சர் 20. 97. ரிசர்வ் வங்கியின் நிர்வாகத்தை மேற்பார்வை செய்யும் இயக்குனர் குழுவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 20 பேர். 98. பொதுத்துறை நிறுவனங்கள், வெளிநாட்டு மைய வங்கிகள், சர்வதேச நிறுவனங்கள் ஆகியவற்றின் நடப்பு கணக்குகளை நிர்வகிப்பது? ஆன்சர் வைப்பு கணக்கு பிரிவு. 98. பொதுத்துறை நிறுவனங்கள், வெளிநாட்டு மைய வங்கிகள், சர்வதேச நிறுவனங்கள் ஆகியவற்றின் நடப்பு கணக்குகளை நிர்வகிப்பது? ஆன்சர் வைப்பு கணக்கு பிரிவு.
99. அரசு கடன் பத்திரங்களை பொதுமக்களிடம் விநியோகம் செய்து வட்டியுடன் முதிர்வு காலத்தில் கடனை திருப்பி வழங்கும் துறை. ஆன்சர் பொதுக்கடன் அலுவலகம். 99. அரசு கடன் பத்திரங்களை பொதுமக்களிடம் விநியோகம் செய்து வட்டியுடன் முதிர்வு காலத்தில் கடனை திருப்பி வழங்கும் துறை. ஆன்சர் பொதுக்கடன் அலுவலகம். 100. காசோலை தீர்வகங்களின் பணிகளை நிர்வகிப்பது. ஆன்சர் வைப்பு கணக்கு பிரிவு. காசோலை தீர்வகங்களின் பணிகளை நிர்வகிப்பது வைப்பு கணக்கு பிரிவு. 101. வங்கிகளின் வங்கியாக செயல்படும் ரிசர்வ் வங்கியின் பிரிவு. ஆன்சர் வங்கித்துறை. வங்கிகளின் வங்கியாக செயல்படும் ரிசர்வ் வங்கியின் துறை வங்கித்துறை. 102. ரயில்வே, தபால் தந்தி, பாதுகாப்பு போன்ற இலாக்களின் கணக்குகளை நிர்வகிப்பது. ஆன்சர் பொது கணக்கு பிரிவு. 102. ரயில்வே, தபால் தந்தி, பாதுகாப்பு போன்ற இலாக்களின் கணக்குகளை நிர்வகிப்பது. ஆன்சர் பொது கணக்கு பிரிவு. 103. உண்டியல் அங்காடி திட்டம் சோதனை முறையில் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1952. உண்டியல் அங்காடி திட்டம் சோதனை முறையில் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1952. 104. அகில இந்திய கிராமிய கடன் மதிப்பீட்டுக் குழு தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1954ஆம் ஆண்டு. அகில இந்திய கிராமிய கடன் மதிப்பீட்டுக் குழு தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1954ஆம் ஆண்டு. 105. ரிசர்வ் வங்கிக்கு சொந்தமான ஒரு துணை நிறுவனம் மாநில தொழில் நிதி நிறுவனம். ரிசர்வ் வங்கிக்கு சொந்தமான ஒரு துணை நிறுவனம். ஆன்சர் மாநில தொழில் நிதி நிறுவனம். 106. இந்திய ரிசர்வ் வங்கியின் முக்கிய பணியான நோட்டு வெளியிடுதலை கவனிக்கும் பிரிவு. ஆன்சர் வெளியீட்டுத்துறை. இந்திய ரிசர்வ் வங்கியின் முக்கிய பணியான நோட்டு வெளியிடுதலை கவனிக்கும் பிரிவு. ஆன்சர் வெளியீட்டுத்துறை. 107. நிர்வாக செயல்முறை, அலுவலக நிர்வாகம் போன்றவற்றை கவனிக்கும் துறை. ஆன்சர் ஆய்வுத்துறை. நிர்வாக செயல்முறை, அலுவலக நிர்வாகம் போன்றவற்றை கவனிக்கும் துறை ஆய்வுத்துறை. 108. பொது நிர்வாகம், பணியாளர் பயிற்சி, பணியாளர் உறவு, அலுவலர் நியமனம் போன்ற பணிகளை கவனிக்கும் துறை. ஆன்சர் நிர்வாகம் மற்றும் பணியாளர் துறை. 108. பொது நிர்வாகம், பணியாளர் பயிற்சி, பணியாளர் உறவு, அலுவலர் நியமனம் போன்ற பணிகளை கவனிக்கும் துறை நிர்வாகம் மற்றும் பணியாளர் துறை. 109. சர்வதேச நிதி நிறுவனங்கள் மற்றும் வளர்ச்சி நிறுவனங்களுடன் தொடர்பு கொள்ளும் பிரிவு. ஆன்சர் செயலாண்மை துறை. சர்வதேச நிதி நிறுவனங்கள் மற்றும் வளர்ச்சி நிறுவனங்களுடன் தொடர்பு கொள்ளும் பிரிவு. ஆன்சர் செயலாண்மை துறை.
110. அரசு வசம் உள்ள பத்திரங்களை பாதுகாத்து தரும் பிரிவு பிணையங்கள் பிரிவு. அரசு வசம் உள்ள பத்திரங்களை பாதுகாத்து தரும் பிரிவு ஆன்சர் பிணையங்கள் பிரிவு. 111. நிர்வாகம் மற்றும் பணியாளர் துறையில் 1967ஆம் ஆண்டு முதல் இணைக்கப்பட்டுள்ள புதிய துறை ஆன்சர் அமைப்பு மற்றும் வரிகள் துறை. 111. நிர்வாகம் மற்றும் பணியாளர் துறையில் 1967ஆம் ஆண்டு முதல் இணைக்கப்பட்டுள்ள புதிய துறை ஆன்சர் அமைப்பு மற்றும் வரிகள் துறை. 112. நாட்டின் பணி நிலைமை பற்றி அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கும் துறை ஆன்சர் செயலாண்மை துறை. நாட்டின் பணி நிலைமை பற்றி அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கும் துறை செயலாண்மை துறை. 113. வங்கியின் வெளிச்சந்தை நடவடிக்கைகள், மத்திய மாநில அரசுகளின் கடன்கள் சம்பந்தப்பட்ட கொள்கை முடிவுகளை எடுக்கும் பிரிவு ஆன்சர் செயலாண்மை துறை. வங்கியின் வெளிச்சந்தை நடவடிக்கைகள், மத்திய மாநில அரசுகளின் கடன்கள் சம்பந்தப்பட்ட கொள்கை முடிவுகளை எடுக்கும் பிரிவு செயலாண்மை துறை. 114. கேட்பு வைப்பு என்று அழைக்கப்படும் வைப்புக்கள் ஆன்சர் நடைமுறை வைப்புக்கள். கேட்பு வைப்பு என்று அழைக்கப்படும் வைப்புக்கள் நடைமுறை வைப்புக்கள். 115. வங்கி கொள்கைகள் மற்றும் கடன் கொள்கைகளை வகுத்து ரிசர்வ் வங்கிக்கு ஆலோசனை கூறும் துறை பொருளாதாரத்துறை. வங்கி கொள்கைகள் மற்றும் கடன் கொள்கைகளை வகுத்து ரிசர்வ் வங்கிக்கு ஆலோசனை கூறும் துறை பொருளாதாரத்துறை. 116. வங்கி கம்பெனிகள் ஒழுங்காற்று சட்டத்தின் நிர்வாகத்தை பொறுப்பெடுத்து கொண்டுள்ள துறை ஆன்சர் வங்கி நடவடிக்கைகள் மற்றும் வளர்ச்சித்துறை. வங்கி கம்பெனிகள் ஒழுங்காற்று சட்டத்தின் நிர்வாகத்தை பொறுப்பெடுத்து கொண்டுள்ள துறை வங்கி நடவடிக்கைகள் மற்றும் வளர்ச்சித்துறை. 117. கிராமப்புற கடன் வளர்ச்சி பெறுவதற்கு துணை செய்யும் துறை ஆன்சர் விவசாய கடன் துறை. 117. கிராமப்புற கடன் வளர்ச்சி பெறுவதற்கு துணை செய்யும் துறை ஆன்சர் விவசாய கடன் துறை. 118. நாணய மதிப்பை நிலையாக வைத்திருக்க செய்யும் துறை ஆன்சர் அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு துறை. நாணய மதிப்பை நிலையாக வைத்திருக்க செய்யும் துறை அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு துறை. 119. பொதுமக்களிடமிருந்து வைப்புகளை பெறுதல் டேஸ் வங்கிகளின் முதன்மை பணியாகும். ஆன்சர் வணிக வங்கிகள். பொதுமக்களிடமிருந்து வைப்புகளை பெறுதல் டேஸ் வங்கிகளின் முதன்மை பணியாகும். ஆன்சர் வணிக வங்கிகள்.
120. சிறு தொழில் நிறுவனங்கள் பற்றிய புள்ளி விவரங்களை சேகரிக்கும் பிரிவு. ஆன்சர் திட்டப்பிரிவு. சிறு தொழில் நிறுவனங்கள் பற்றிய புள்ளி விவரங்களை சேகரிக்கும் பிரிவு. ஆன்சர் திட்டப்பிரிவு.